அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரால் தலைகீழாக மாறப்போகும் உங்களுடைய வாழ்க்கை. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 5க்குரிய சுக்கிரன் 5ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெறுவது இந்த வாரத்தினுடைய சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால பொருளாதாரம் அற்புதமாக இருக்குங்க. குறிப்பா கொடுக்கல் வாங்கலில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ள சூரியன் உங்களுக்கு வெற்றியையும் நிம்மதியையும் ஆத்ம பலத்தையும் தருவாருங்க. 6இல் புதன் விலகி 7ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறார். உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தான அதிபதி ராசியை பார்வையிடுவதால் சுறுசுறுப்பும் புதிய சிந்தனைகளும் மகிழ்ச்சியை உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாம இதன் காரணமாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றையும் கொண்ட இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். சாதாரண பேச்சு கூட வேறு வேறு அர்த்தங்கள்ல எடுத்துக்கொள்ளப்பட்டு பிரச்சனைகள் தரலாங்க. அதனால் எது பேசுவதாக இருந்தாலும் என்ன பேசுவதாக இருந்தாலும் இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசுவது நல்லது. குறிப்பாக அரசியல் துறையில் இருப்பவர்கள் பொது இடங்கள் பேசும்போதும் பொதுக்கூட்டங்கள்ல பேசும்போதும் அதே போல் பத்திரிகை நிருபர்களிடம் பேசும்போதும் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் செவ்வாய் ராகுவை பார்ப்பதால உடல் நலன்ல கவனம் தேவை. சகோதர உறவுகள்ல அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. காரணம், அஷ்டமத்தில் செவ்வாய் இருப்பதால தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சகோதர சகோதரிகளிடம் தேவையில்லாத வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் உள்ள உங்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே பெரும்பான்மையான கிரகங்கள் மிக அனுகூலமாக இருப்பதால பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய லாபஸ்தானத்திலும் சூரியன் அமர்ந்து தருணங்கள்ல சுக்கிரனும் சுபபலம் பெற்று திகழ்வதால வருமானம் என்பது மகர ராசினியர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே திருப்திகரமாக இருக்குங்க. செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் மற்றும் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் அளிக்க இருக்கு. அதே போல் திருமணம், குழந்தை பாக்கியம் ஆகிய நிகழ்ச்சிகள் மன நிறைவை அளிக்கும். இவ்வளவு நாட்களாக திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண் அல்லது பிள்ளைக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. அதே போல புத்திர பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் மகர ராசினியர்களுக்கு புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வெளிநாட்டிலுள்ள பெண் அல்லது பிள்ளையினுடைய குடும்பத்திலிருந்து நல்ல செய்தி ஒன்று கிடைக்க இருக்கு. திருமண முயற்சிகளுக்கு ஆதரவாக உள்ளதுங்க. குருவும் சுக்கிரனும் பாக்கியஸ்தானத்தில் கேது இருப்பதால் இந்த வார கடைசியில எதிர்பாராத செலவு ஒன்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் ஆரம்பத்திலிருந்தே சிக்கனமாக செலவு செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் தான் ஒரு முக்கிய திருப்பம் அளித்தருள்வதாக சனி பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிற்கு வாக்களித்திருப்பதை புராணங்கள் விவரிக்கின்றன. இதனை ஜோதிட கலையும் கிரக சஞ்சார அடிப்படையில் விவரித்திருக்கு. இதனால உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் இடமாற்றம் ஆகியவை இந்த வாரங்கள்ல உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அவை அனைத்தும் கிடைக்கும் வரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லதுங்க. அதே போல புதிதாக வேலைக்கு முயற்சி மகர ராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு. ஒருவேளை வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. ஆனால் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுப்பது மட்டும் வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கும் முன்னேற்ற சம்பந்தமான விஷயங்களை சக ஊழியர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. ஏனென்றால் அவர்கள் உங்கள் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக உங்கள் மீது அவப்பெயர் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரம் உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. உற்பத்தியை அதிகரிப்பதற்கு புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் சுபபலம் பெற்று திகழ்கிறது. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைப்பதால புதிய முதலீடுகளையும் விஸ்தரிப்பு திட்டங்களிலும் துணிந்து நீங்கள் இறங்கலாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடு செல்லும் சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சில்லறை வியாபாரிகள், நடைபாதை விற்பனையாளர்கள் கூட நல்ல லாபம் அடைய இருக்கீங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் கூட கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. ஏன்னா இன்று நீங்கள் வாங்கக்கூடிய கடன் பிற்காலத்தில் உங்களுக்கே பிரச்சனையாகி விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவது தவிர்த்து கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், புதன் மற்றும் குரு ஆகிய மூவரும் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் லாபகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. வருமானமும் உயர இருக்கு. அது மட்டுமில்லாமல் புகழும் செல்வாக்கும் அதிகரிக்குங்க. ஒரு சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளிநாடுகளுக்கு சென்று வரும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு. பரதநாட்டிய கலைஞர்கள் புதிய நாட்டிய பள்ளிகள் திறப்பதற்கு ஆதரவாக நிலை கொண்டிருக்குதுங்க. சுக்கிரனும் ராகுவும் சம்பந்தப்பட்ட இதர கிரகங்களும் வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுமாறு கிரகநிலைகள் அறிவுறுத்துது. அதே போல மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மிகவும் உதவிகரமான ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு வேறு கட்சி ஒன்றில் சேர்வதற்கு அழைப்பு வருங்க. சேர்ந்து கொள்வது உங்களுடைய அரசியல் முன்னேற்றத்திற்கு உதவும் எனவும் சுக்கிரனின் நிலை எடுத்து காட்டுது. புதிய கட்சியில் முக்கிய பதவி ஒன்று உங்களுக்கு அளிக்கப்பட இருக்கு. இதனால் மற்ற தொண்டர்களிடமிருந்து உங்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் சுபத்துவ பாதையில பலத்துடன் சஞ்சரிப்பதால் பாடங்கள் ஆர்வம் அதிகரிக்குங்க. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க. சிலருக்கு வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெறும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. இதனால் தேவையான அனைத்து உதவிகளும் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் உழைப்பு கடினமாக இருக்குங்க. இருந்தாலும் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருப்பதால் மனதில் மகிழ்ச்சி பொங்கும். கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்குங்க. லாபஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் அரசாங்க சலுகைகள் உங்களுக்கு கை கொடுக்க இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. திருமணமான பெண்மணிகள் புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தில் முருகன் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்குங்க. ஏதாவது ஒரு திருப்புகழை பூஜை அறையில் சொல்லுங்க. புண்ணிய பலன்கள் உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.